என்ன வேணும்னு கேளுங்க.
என்ன பண்ணணும் சார்? என்ன வேணும்? எந்த எண் வேணும்?
எல்லாமே நடந்துருச்சு, இனி என்ன பண்ணுறது?
ஆமா
அடுத்த தலைமுறையை பாதிக்கும். அப்போ நாம் அதுக்கு என்ன தான் செய்யணும் அப்படின்னாக்கா, அல்டிமேட்டாக நான் சொல்ல போகிறது பேரே வந்துட்டு நீங்கள் மாற்றி தான் ஆகணும். அதை தொடாத சுடு, அதோட நிப்பாட்டிக்கிறோம். குழந்தை என்ன பண்ணும்? தொட்டு தான் பார்க்கணும். தொட்டு பார்த்தோன்னா சுடும். பொதுவாக நம்ம மனிதனுடைய இயல்பு செய்யாதன செஞ்சு பழகிட்டோம் நம்மலாம்.
ஆமா.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸோடு வாழ்கிறது எவ்வளோ கடினமானது. வாழ்க்கையே இந்த காலகட்டத்தில் நகர்த்துறது பெரிய விஷயம். கூட நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை நாமளாக எடுத்துக்கிறோம். அதை நீங்கள் சின்ன அப்படியே ஒரு சின்ன ஒரு எப்படி பெரிய குழந்தைங்களுக்கு ஒரு அனலைசேஷன் கொடுக்குறோமோ அதுமாதிரி எல்லாத்துக்கும் ஒரு சின்னதாக கோடு போட்டு காட்டுறேன். நான் ரொம்பவும் சொல்கிறது இல்லை. அப்போ என்னென்ன வயசில் விபத்து நடக்கும், எப்படி அது 30 வயசு வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு வந்துட்டு எப்படி குறைஞ்சது ஒரு 5-6 முறை நடக்கும். ஆனால் இது என்ன வேணாலும் நடக்கலாம். ஒருவேளை நீங்கள் வண்டியில் போனால் வண்டி வேணாக்கா ஒன்றும் கிளைமே பண்ண முடியாத அளவு கூட இருக்கலாம், எல்லாம் கிளைம் பண்ணுற அளவு கூட இருக்கலாம். ஆனால் உங்களை ஒன்றுமே பண்ண விடாது. விதிங்கிறது வேறு, karma ங்கிறது வேறு. karma ங்கிறத வந்துட்டு இறைவன் ஒருவரால் தான் தீர்க்கப்படும். அது அதை நான் karma லே நான் நிறைய சொல்லியிருப்பேன்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். என்னதான் நாள், நட்சத்திரம், ஜாதகம், பொருத்தம், அம்சம், லக்னம் எல்லாத்தையும் பார்த்து திருமணம் செய்து வைத்தாலும் கூட திருமண வாழ்க்கை சந்தோஷமாக நீடிக்க மாட்டேங்குது. அங்க பிரச்சனைகள் தான் வருது. சோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம சார் கிட்ட போன எபிசோட்ல கேட்டப்போ உங்களுடைய நம்பர்ஸ், எண்கள் தான் பிரதானமாக அங்க இருக்குங்க அப்படின்னு சார் சொன்னார் இல்லையா? அந்த எண்கள் வந்து அந்த அப்பா அம்மா கணவன் மனைவியை மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையையும் பாதிக்க கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப பயமா இருக்கு இல்லையா? சரிங்க, பிறந்தாச்சு மாத்த முடியாது, திருமணமும் ஆயிடுச்சு அதையும் சேஞ்ச் பண்ண முடியாது, பிள்ளையும் பிறந்தாச்சு அந்த டேட்டையும் மாத்த முடியாதே, எதையுமே மாத்த முடியாத கட்டத்துல நாங்க இக்கட்டத்துல மாட்டிட்டு இருக்கோமே. இப்போ இதற்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, தீர்வு இருக்கா, ரெமெடி இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்திருப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பிறந்த எண் மாத்த முடியாது, கல்யாணம் ஆயிடுச்சு அதையும் மாத்த முடியாது, பிள்ளையும் பிறந்தாச்சு அதையும் மாத்த முடியாது சார். எல்லாமே சரியில்லை, நாங்க எல்லாம் மாட்டிட்டு விழி பிதுங்கி நிக்கிறோம் சார். நீங்க தான் எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்.
என்ன என்ன வேணும்னு கேளுங்க.
என்ன பண்ணணும் சார்? என்ன வேணும்? எந்த எண் வேணும்?
எல்லாமே நடந்துருச்சு, இனி என்ன பண்ணுறது?
ஆமா,
அடுத்த ஜென்ரேஷன் பாதிக்கும்னு சொல்லிட்டீங்க, என்ன பண்ணுறது? கரெக்ட் இல்லை?
கேட்கும் போதே பயமாவும் இருக்கு.
அதாவது நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நாம் வந்து மனிதனோட பிறப்பு அப்படி தான் சொல்லியாச்சு. நாம் இப்போது அதை தாண்டி நம்ம இன்னும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆமாம், நம்ம குவாலிஃபிகேஷன்ன்றது தாண்டி அந்த குவாலிஃபிகேஷன் நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கணும். இன்னும் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷனு விஷயங்கள்ல 2 பக்கம் 3 பக்கம் 4 பக்கம்லாம் லைன் சார் பக்கம் இல்லை சாரி 3 லைன் 4 லைன் எல்லாம் போட்டிருப்பாங்க. கடைசியில் பார்த்தாக்கா அவங்களுக்கு அது யூஸ் ஆச்சானா யூஸ் இல்லாமல் இருக்கிறாங்க.
வேலையே இல்லாம இருப்பாங்க.
ஆமாம், அதுதான் உண்மை. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, இது நம்ம அப்போ அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, படித்தது தவறு இல்லை, அந்த பேர் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா அது அவங்களுக்கு யூஸ் ஆகாது. அதுக்காக சொல்ல வரேன். அதனால் நம்ம சொல்கிறது நிகழ்ச்சியினுடைய சொல்லக்கூடிய தகவலே வந்துட்டு நீங்கள் மனிதனை அத்தனை பேரையும் சரியாக இருக்கணும், நல்லா இருக்கணும் தான் இறைவனுடைய விரும்புறது. ஆனால் நாம் தான் அதுக்கு உறுதுணையாக இருந்துட்டு என்னென்ன செய்யணுங்கிறது அதுக்கு தான் நாங்கள் வழி கொடுக்குறோம், அதுக்கு தான் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம், அதுக்கு தான் உங்களுக்கு வந்து பாடமே நடத்துகிறோம். நீங்கள் அதை விட்டுட்டீங்கனாக்கா, இப்போ விட்டுட்டு நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி ஒரு தேதி இருக்குது, இந்த தேதி வாழ்க்கையில் நம்ம கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது. இன்றைக்கி தேதி என்ன, 26 மார்ச் 2025. திருப்பி இந்த தேதி கிடைக்குமான்னா மார்ச் 26 கிடைக்கும், அடுத்த வருஷம் கிடைக்கும். ஆனால் 2025 கிடைக்காது, 2026 தான் கிடைக்கும். அதனால் ஒரு தேதி இன்றைக்கி நகர்ந்துருச்சுனாக்கா அதுதான் ஒரு அன்னன்ன பொழுது அன்னன்னைக்கு அது கோல்டன் நாளுங்கிறது. நாம் அதை அந்த நாளை எவ்வளோக்கு எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கணும் எல்லாருமே. சரி, இது இப்படி இருக்குது, இது நடந்து போயிடுச்சு, அடுத்த தலைமுறையை பாதிக்கும். அப்போ நாம் அதுக்கு என்ன தான் செய்யணும் அப்படின்னாக்கா அல்டிமேட்டாக நான் சொல்ல போகிறது பேரே வந்துட்டு நீங்கள் மாற்றி தான் ஆகணும். அது அதனால தான் சொல்கிறது. சில பேர் நிறைய பேர் இப்போ கேட்பாங்க, சார் ஃபுல்லாக பேர் மாற்றிடுவீங்களா, இல்லை ஒரே ஒரு ஏ போடுவீங்களா, இல்லை கொஞ்சம் மாற்றுவீங்களா? ஏம்மா அதெல்லாம் கேட்காதீங்க. ப்ரேயரில் என்ன வருது, உங்கள் பிரச்சனை என்ன இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய கால்குலேஷன் இருக்குது அப்படிங்கிறது. ரெண்டாவது, நீங்கள் நினைக்கிற மாதிரி அடுத்த தலைமுறையை பாதிக்குங்கிறது நீங்கள் சிம்பிளாக ஒரு வரியில் எல்லாம் சொல்லி முடிச்சிடணும். என்ன மாதிரிலாம் பாதிக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை வந்துட்டு இப்போது பெரியவங்க இருக்காங்க, அதை தொடாத சுடு, அதோட நிப்பாட்டிக்கிறோம். குழந்தை என்ன பண்ணும், தொட்டு தான் பார்க்கணும், தொட்டு பார்த்தோன்னா சுடும். பொதுவாக நம்ம மனிதனுடைய இயல்பு செய்யாதன்னா செஞ்சு பழகிட்டோம், நம்மலாம் அப்படி வாழ்ந்து பழகிட்டோம். அது செய்யக்கூடாதுன்னா ஏங்கிறது நமக்கு அது அந்த அதுங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும். டெஃபினேஷன் சொன்னால் அதுங்க செய்யாதுங்க. நாம் வந்து வெறும் கொஷின் மார்க்கோட போட்டு நிப்பாட்டிக்கிறோம். விளக்கத்தை சொல்லுங்கள், தொட்டினா சுடும், சுட்டிச்சுன்னா அது இப்படிலாம் சொல்லிட்டீங்கன்னா அதுங்க செய்யாதுங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து விளக்கமாக உங்களுக்கு கொடுக்குறது தான் நம்ம ப்ரோக்ராமில் நிறைய கொடுக்குறோம், அது யூஸ்ஃபுல்லாக கொடுக்குறோம். அடுத்த தலைமுறை பாதிக்குன்னு சொல்லிட்டேன், என்ன வகையான பாதிக்கும்னு சொல்லலை. சில பேருக்கு வந்து எஜுகேஷனில் வந்துட்டு ஆரம்பத்திலே படிக்கலைனாலும் பிரச்சனை இல்லை, பாதியிலே படிச்சுட்டு பாதி படிக்க மாட்டேம்பாங்க. சில பேர் எஜுகேஷனில் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான எஜுகேஷன் எதுவோ அதை விட்டுட்டு மாற்றி படிச்சுட்டு ரெண்டாவது முறை படிக்கிறது பணம் விரயமும் டைமும் விரயமும், அதில் வந்துட்டு மனசில் வந்து என்ன ஸ்ட்ரெஸ்ஸில் தான் போய் கொண்டு போய் வச்சிடும். குழந்தைங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததுனாக்கா பேரண்ட்ஸுக்கு ஹாப்பியாகவே இருப்பாங்க இல்லை. அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கோ அதோட 2 மடங்கு பேரண்ட்ஸுக்கு இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸோடு வாழ்கிறது எவ்வளோ கடினமானது. வாழ்க்கையே இந்த காலகட்டத்தில் நகர்த்துறது பெரிய விஷயம். கூட நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை நாமளாக எடுத்துக்கிறோம், எடுத்துக்க வேணாம் தான் நான் சொல்லித்தரேன். இன்னும் சில பேருக்கு வந்துட்டு அந்த இதுவே மாறி போயிடுது. எதுக்காக படித்து முடிச்சுட்டு லைஃப்பை போகணும், படிக்கும் போகும்போதே டைவெர்ட் ஆகணும்.
அங்கே டைவெர்ட் ஆனோன்னு ரூட்டு மாறி போயிடுது. ஸோ அப்போது எஜுகேஷன்லேயும் பிரேக் ஆகுது, லைனும் மாறி போயிடுது, லைஃப் அப்படி எப்படி கரெக்டாக வரும், கனெக்ட் ஆகாது.
கரெக்ட்.
அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அடுத்த ஜென்ரேஷன் பாதிக்குங்கிறது வெறும் ஒரு வரியில் இல்லை. அதை நீங்கள் சின்ன அப்படியே ஒரு சின்ன ஒரு எப்படி பெரிய குழந்தைங்களுக்கு ஒரு அனலைசேஷன் கொடுக்குறோமோ அதுமாதிரி எல்லாத்துக்கும் ஒரு சின்னதாக கோடு போட்டு காட்டுறேன். நான் ரொம்பவும் சொல்கிறது இல்லை. உண்மையை சொல்ல போனால் என்கிட்ட வரவங்களுக்கு கூட நான் ரொம்பலாம் வந்து பிரீஃபெல்லாம் வந்து சொல்லி இதை செய்யுங்க அவ்வளோதான் சொல்லி விட்டுருவேன். அப்பத்துலேருந்து சரி 40 வருஷம் பண்ணுறேன். அதை தாண்டி சில பேர் ரொம்பவும் கேட்க வந்தாங்கனாக்கா ஐயா சரி ஐயா ஐயா வேண்டான்றாங்க. அதனால் எதுவுமே கேட்காதீங்க, சொல்கிறத செய்யுங்க. ஆசைப்படுறணுன்னா படுங்க. நீங்கள் எல்லாம் ஜெயிச்சதுக்கப்புறம் வாங்க, அப்பா சொல்கிறேன். ஜெயிச்சிட்டா உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டீங்கன்னு வைங்களேன், அது டஃப்பாக இருக்கும், கஷ்டமாக போயிடும். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் சொல்லுவேன் நான், அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்போ கேளுங்க நான் சொல்லித்தரேன்ட்டு அப்போ சொல்லுவேன். ஆனால் நீங்கள் அதெல்லாம் கடந்துட்டீங்க, அதனால் இப்போ ஒன்றும் பயப்பட வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். இப்போ ஒருத்தருக்கு 30ஆம் தேதி பிறந்திருக்காரு, ஜூலை மாதம். நம்ம கான்செப்டில் வந்து 3 7 இருந்ததுனாக்கா விபத்து நடக்கும். என்கிட்ட பேர் மாற்ற வராங்க. பேர் மாற்றினா அது ஒரு 30 வயசுக்குள்ளே விபத்து நடக்கும். ஆனால் வந்து நான் பேர் கொடுத்தா விபத்து நடக்காது அப்படிங்கிறதுலாம் விபத்து நடக்கும். அப்போ கூட நான் சொல்லி முடிக்கிறேன். அப்போ என்னென்ன வயசில் விபத்து நடக்கும், எப்படி அது 30 வயசு வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு வந்துட்டு எப்படி குறைஞ்சது ஒரு 5-6 முறை நடக்கும். ஆனால் இது என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த விபத்து எப்படி வேணாலும் முடியலாம். நம்ம பேரை கொடுத்தா எப்படி வேணாலும் முடியாது, கவலைப்படாதீங்க. விபத்தும் நடக்கும். ஆனால் உங்களுதுல ஒரு சின்ன கிராச்சஸ் லேசாக இப்படி தான் இருக்கும். அது வழக்கமாக நம்ம உட்காந்து இருந்துச்சா கூட கிராச்சஸ் இருக்கும். அந்த மாதிரி அடி தான் உங்களுக்கு படும். ஒருவேளை நீங்கள் வண்டியில் போனால் வண்டி வேணாக்கா ஒன்றும் கிளைமே பண்ண முடியாத அளவு கூட இருக்கலாம், எல்லாம் கிளைம் பண்ணுற அளவு கூட இருக்கலாம். ஆனால் உங்களை ஒன்றுமே பண்ண விடாது, அது உங்களை காப்பாற்றிடும். அது அந்த பேர் அந்த வேலை செஞ்சிடும். ஆனால் ஆக்சிடென்ட்ங்கிறது விபத்துங்கிறது நடந்துருச்சு அப்படின்னா என்னது, எழுதி வைக்கப்பட்டது நடந்து தான் ஆகுது. ஆனால் நீங்கள் தப்பிச்சிடுறீங்க, தப்பிக்க வச்சாச்சு. நீங்கள் அதை தான் புரிஞ்சுக்கணும். சில பேர் கேட்பாங்க, ஐயா உங்ககிட்ட இது மாதிரி பண்ணி நடந்துருச்சேன்னு வரும். இங்கே வா, இந்த புக்கில் இருக்குது பாரு, 35 வருஷம் முன்னாடி எழுதியிருக்கு. ஆமாய்யா, நடந்துருச்சா? நடந்துருச்சு. ஆனால் நீ தப்பிச்சிட்டியா? நீ தப்பிச்சிருப்பியா? தப்பிச்சு. ஐயோ ஆமாயாம்பாங்க. அது என்ன இருக்காது. ஸோ அது மாதிரி சில விஷயங்களை நிறைய விஷயங்களை அது மாதிரி பண்ணிடலாம், பண்ணி கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் நான் சொல்லவும் மாட்டேன். எதுக்கு ஏன் சொல்லி அவங்க மனசில் அதே மைண்ட்லேயே நிற்கும் அது. அதனால் இந்த எண்கள் அடுத்த தலைமுறையை பாதிக்குங்கிறது நான் சும்மா ஒரு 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 லைனுக்கு தான் 4-5 கோடு போட்டு கொடுத்தேன். நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு குழந்தைங்க வந்துட்டு அதுங்களை சரி பண்ணி படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு அங்கே வேலைக்கு போயிட்டு முடிச்சுட்டு கனெக்ட் ஆகி முடிச்சுட்டோன்னா கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது முடிச்சுட்டா நம்ம முடிஞ்சது, கடமை முடிஞ்சிடும், எப்படியோ ஒன்று. ஆனால் அது வரைக்கும் நீங்கள் சரியாக போகணும் இல்லை, அவங்களுக்கு கொண்டு போகணும் இல்லையா?
அதில் எவ்வளோ இடர்பாடுகள் எவ்வளோ வருது. நீங்கள் இதெல்லாம் ரொம்பவும் கஷ்டப்படாமல் ஈஸிவே பண்ணுறதுக்கு நேமு தான், உயிர் தான் பேர், பேர் தான் உயிர். அதை
இப்போ திருமணம் தேதி பிறந்த தேதி சரியா இல்லாட்டி கூட பேரை மாத்தினா அந்த நெகட்டிவிட்டியை இது வந்து ஓவர்லுக் பண்ணும்.
காம்பன்சேட் 100% பண்ணும்.
ஓ
ஆனால் அதை செய்கிறதுக்கு முன்னாடி அப்போ உங்ககிட்ட வரவங்களுக்கு அவ்வளோ பேர் நீங்கள் பண்ணிடுவீங்களான்னா அதுதான் கிடையாது. சில பேர் பண்ண எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்காது, இல்லை அது முடியாது.
எஸ் சார்.
அது காரணம் கேட்டிங்கன்னா விதிங்கிறது வேறு, கர்மாங்கிறது வேறு. கர்மாங்கிறத வந்துட்டு இறைவன் ஒருவரால் தான் தீர்க்கப்படும். அது அதை நான் கர்மாலே நான் நிறைய சொல்லியிருப்பேன். ஜெனட்டிக் karma ஒன்று இருக்குது, பேரண்ட்ஸ் karma ன்னு ஒன்று இருக்குது, உங்கள் சுய karma ஒன்று இருக்குது. ஆமாம், இவங்கவுங்க பண்ணுறது அந்த karma வேறு, அவங்க தானே பார்க்கணும். இதில் வந்துட்டு இவங்களுக்கே தெரியாத சில கர்மெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தீர்க்கப்படுறது இருக்கும். அதெல்லாம் நாங்கள் தொடலாம். எப்படி இருந்தாலும் கர்மத்தை வந்துட்டு தொடலாமா வேண்டாமா, பார்க்கலாமா வேண்டாமான்னு பர்மிஷன் வரணும். வந்தால் தான் பார்க்கணும். மற்றதில் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன். விதினா அதெல்லாத்தையும் செஞ்சு கவலைப்பட மாட்டேன். அதெல்லாம் நம்ம தாண்டியாச்சு, அந்த அந்த நிலைப்பாடுக்கெல்லாம் வந்தாச்சு. ஆனால் அதை மட்டும் பார்க்கணுன்னா பார்க்க விடக்கூடாதுன்னா பார்க்கவே விடாது. அது அவங்களுக்கு சிலது அவங்க இதை நடத்தணும், அந்த காரியம் முடிச்சுட்டு அது வரணும் போது தான் அப்போ தான் தொட விடும். தொடவே விடாது அது. அதனால் நாம் நினைக்கிற மாதிரி பேர் மாற்றங்கிறது காசு இருந்தால் நடந்துடும், டைம் அப்பாயின்மெண்ட் கிடச்சிட்டா நடந்துடும், அதெல்லாம் கிடையாது. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டுலாம் வந்து பார்த்துலாம், அப்படிலாம் முடியவே முடியாது. கொடுக்கவும் மாட்டோம் நாங்கள், நான் பார்க்கவே மாட்டேன். பர்மிஷன்லாம் பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து அதனால் வந்துட்டு அதெல்லாம் பிரம்மன் செய்கிற வேலை, அவர் செய்கிற வேலையை நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். அப்படி நம்ம செய்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனால் அந்த உத்தரவு வரணும். அதுக்கு தான் உத்தரவு உத்தரவுங்கிறது. அதை அவங்க அதை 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 நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து வந்து பார்க்குறவங்களுக்கு அது ஏற்றுப்பாங்க. அது எதுவுமே பிளைண்டாக இருக்கும்போது அப்போ அது புரிய வராது அவங்களுக்கு. இதை உள்ளுக்குள்ள இந்த ஃபீல்டுக்குள்ளே நுழைஞ்சு வரும்போது வாழ்க்கைன்னு பார்க்கும்போது, ஆமாம் சார் நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மைதான், இது உண்மைதான் அது.
நிச்சயமா சார். சார் அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி நெகட்டிவிட்டி எல்லாம் வரக்கூடாதுன்னு ரொம்ப பாசிட்டிவான ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு டெலிவரிக்கு முன்னாடியே உங்ககிட்ட வந்து டேட் டைம் வாங்கிக்கிறாங்க சார். அந்த டேட்ல அந்த டைம்ல இவங்க வந்து சிசேரியனே பண்றாங்கன்னு வச்சுப்போமே, அப்போ அந்த குழந்தையுடைய வாழ்க்கை முழுவதும் மாறுமா, பிரகாசமாக இருக்குமா? இது குறித்த விளக்கங்களை நீங்க அடுத்த எபிசோட்ல எங்களுக்காகவே பகிர்ந்துக்கணும் சார். கோடானு கோடி நன்றிகள். என்னங்க, karma அப்படிங்கறத பிரேக் பண்ண இயலுமா? பிறக்கும் போதே கரெக்டான டேட்ல கரெக்டான டைம்ல பிறந்துட்டா பிரச்சனையே இல்லை இல்லையா? மனித வாழ்க்கையே சூப்பரா இருக்கும்ல. ஆனா அதை செய்ய முடியுமா, இல்ல அதற்கும் ஏதாவது தடைகள் வருமா? இது குறித்த நிறைய விளக்கங்களை அடுத்த எபிசோட்ல நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவரை எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.